புதுக்கோட்டை மாவட்டம் முக்கண்ணாமலைப்பட்டி மற்றும் இலுப்பூர் அதாய் அரபிக்கல்லூரி அன்னவாசல் லயன்ஸ் சங்கம் முக்கண்ணாமலைப்பட்டி அரசு ஆரம்ப சுகாதார நிலையம் இணைந்து நடத்தும் மாபெரும் இரத்ததான முகாம் நேற்று நடந்து. முகாமிற்கு அன்னவாசல் லயன்ஸ் சங்க தலைவர் முகமது சாதிக் பாட்சா தலைமை தாங்கினார். புதுக்கோட்டை அரசு மருத்துவக் கல்லூரி இரத்த வங்கி மருந்துவ அலுவலர் சரவணன் முன்னிலை வகித்தார். முக்கண்ணாமலைப்பட்டி அதயி அரபிக்கல்லூரி முதல்வர் இம்ரான்கான் அதாயி ஆலீம் பிலாலி வரவேற்புரையாற்றினர். முகாமை இலுப்பூர் வருவாய் கோட்டாட்சியர் அக்பர் அலி, இலுப்பூர் காவல் துணை கண்காணிப்பாளர் முத்துராஜா, டீம் மருத்துவமனை நிர்வாக இயக்குனர் டாக்டர் சலீம் ஆகியோர் துவக்கி வைத்து பேசினர். முகாமில் சிறப்பு விருந்தினராக இலுப்பூர் வட்டாட்சியர் சூரியபிரபு, முக்கண்ணாமலைப்பட்டி முத்தவல்லி ஹாஜி சாகுல் அமீது, ஊராட்சி மன்ற தலைவர் ஹாஜி முகமது, கீரனூர் லயன்ஸ் சங்க மண்டதலைவர் மினியாஸ், அன்னவாசல் அரசு மருத்துவ தலைமை மருத்துவர் மணியன், ராப்பூசல் அரசு ஆரம்ப சுகாதார நிலைய மருத்துவர் சையது முகமது, முக்கண்ணாமலைப்பட்டி அரசு ஆரம்ப சுகாதார மருத்துவ அலுவலர் ஷாஜ்னாஸ், கனரா வங்கி மேலாளர் வெங்கடேஷ் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். பின்னர் புதுக்கோட்டை அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவக் குழுவினர்கள், கல்லூரி மாணவர்கள், பொதுமக்கள் உள்ளிட்ட முப்பதுக்கும் மேற்பட்டோரிடமிருந்து இரத்தங்களை சேகரித்தனர். பின்னர் இரத்த தானம் செய்த அனைவருக்கும் அதற்கான சான்றிதழ்களை சிறப்பு விருந்தினர்கள் வழங்கினர். முடிவில் அன்னவாசல் லயன்ஸ் சங்க செயலாளர் மணி நன்றி கூறினார். இதில் அன்னவாசல், கீரனூர் லயன்ஸ் சங்க பொறுப்பாளர்கள், கல்லூரி பேராசிரியர்கள் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.
எங்கும் வீசுமே உயிர் மண்ணின் தியாகமே, உடலும் உணவும் அர்ப்பணமே. மூச்சும் பேச்சும் இம்மண்ணே போற்றும், வாழ்வதும் வீழ்வதும் இம்மண்ணிலே, வாழ்வதும் வீழ்வதும் இம்மண்ணிலே.
MashaAllah. And then uh, what we expected here, uh, I would like to tell something about this. Uh, once again, uh, I would like to extend my hearty salutation and welcome to you, each and every chief minister and everyone. Uh, most of us, we have to think about that one thing, uh, because uh, without this kind of chief dignitaries, the event.
இந்த நிகழ்விற்கு வருகை தந்து இந்த முகாமை துவக்கி வைக்கக்கூடிய திரு ஆ அக்பர் அலி, வருவாய் கோட்டாட்சியர் மற்றும் உட்கோட்ட நிர்வாக நடுவர் இலுப்பூர் அவர்களையும், திரு ரா முத்துராஜா சார், இலுப்பூர் உட்கோட்ட காவல் துணை கண்காணிப்பாளர் அவர்களையும், இன்னும் சிறப்பு அழைப்பாளர்கள் சார்பாகவும் அரசு ஆரம்ப சுகாதார நிலையம் சார்பாகவும் நம்முடைய அத்தாய் அரபிக் கல்லூரியின் சார்பாகவும் மற்றும் அரசு ஆரம்ப சுகாதார நிலையம் லயன் சங்கம் சார்பாகவும் வாழ வைத்தவரை போன்றவர் ஆவார் என்கிற இறைவனுடைய கூற்றை நாம் பார்க்கிறோம். நபிகள் நாயகத்தினுடைய வார்த்தைகளை பார்த்தோம்னு சொன்னா, யார் இரத்த தானம் வழங்குகிறார்களோ அவர்களுக்கு மறுமையிலே இறைவன் உயர்ந்த சுவனத்தை நல்குவான்.
ஒரு மத நல்லிணக்கத்தை பறைசாற்றுகின்ற ஒரு இயக்கமானது இயக்கமானதாகவும் இருக்கிறது. அந்த வகையில் ஒரு சிறப்பு வாய்ந்த ஒரு அரபிக் கல்லூரியில் இந்த நிகழ்ச்சியினை நடத்துவதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறோம். உண்மையிலே
நம் மண்ணின் சொந்த மண்ணுங்கிறதால நான் என்னுடைய ம- மகிழ்ச்சியையும் சந்தோஷத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இதை ஏற்பாடு செய்த அறிவார் சங்க சாகுல் சாதிக் அவர்கள்.
அரபிக்கல்லூரி, அன்னவாசல் லயன்ஸ் சங்கம், முக்கண்ணாமலைப்பட்டி அரசு ஆரம்ப சுகாதார நிலையம் மற்றும் ஜமாத்தார்கள், இந்த அவையில் வீற்றிருக்கும் காவல்துறை கண்காணிப்பாளர், டீம் மருத்துவமனையினுடைய மருத்துவர் எனது அன்பு சகோதரர் சலீம் மற்றும் நிகழ்வுக்கு வருகை தந்துள்ள இலுப்பூர் வட்டாட்சியர், பத்திரிகை நண்பர்கள் அனைவருக்கும் எனது காலை வணக்கம். இரத்த தானம் ஒவ்வொரு ஆண்டும் ஜூன் பதினான்காம் நாள் உலக இரத்த தான தினமாக எல்லோராலும் கடைபிடிக்கப்படுகிறது. ஒரு உயிரை காப்பாற்றுவதற்கு நம்ம ரத்தம் கொடுக்கும்போது நமக்கு ஏதாவது ஆயிடுமோ உடம்புக்கு அப்படின்னு நீங்க பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. கேன்சர் பேஷண்ட் வந்து பாதிக்கப்படுறாங்க உலகம் பூரா. ஒரு கார் ஆக்சிடென்ட்ல வந்து யூனிட் இருந்து ரத்தம் தேவைப்படுது. இங்க வரும்போது சொன்னாங்க, நம்ம அரசு கொடுக்கலாம், அந்த அளவுக்கு பயம் அந்த த்ரீ மந்த்ஸ் ஒன்ஸ் கொடுக்கலாம், இல்லைன்னா நீங்க சிக்ஸ் மந்த்ஸ் ஒன்ஸ் கூட நீங்க கொடுக்கலாம். இந்த மாதிரி ஒரு விடைபெறுகிறேன். வாஹிருதாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.
நான் என்னுடைய விடையை விடைபெறுகிறேன். வாஹிரு தாவானா.